ஸோ பர்வீனு, அச்சோ முகமது அன்னைக்கு சொன்னேன்ப்பா, சொப்பனாட்ட சொன்னேன். அதெல்லாம் போடாதப்பா, நொட வைத்தியசாலைக்கு போப்பா, அவங்க நல்லா கட்டு போடுவாங்கப்பா, நல்லா இருவப்பாண்டேன். இப்போ போயிருக்காங்க, பரவாயில்ல. உனக்கு தெய்வம் துணை இருந்திருக்கு சொப்பனா, கவலைப்படாத, உனக்கு துணை தெய்வம் பற்றி அங்கே அனுப்பிச்சி விட்டுருச்சா, நல்லாயிருவ நல்லாயிருவ. அதுக்கப்புறம் வந்து ஆமாம், யாருக்காவது ஏதாவது கட்டி இருக்குது, பெண்களுக்கு உங்களுக்கு தெரிய யாராவது இங்கிலீஷ்லேயே எழுதுறீங்க அழிக்கிறீங்க, யாராவது தெரிஞ்சவங்களுக்கு பெண்கள் அவங்களுக்கு வந்து மாதவிடாய் ஆகுறாங்கல்ல, அதில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, போய் டெஸ்ட்டு உடனே எடுத்துருங்க, உடனே எடுத்துருங்க. அது ரொம்ப டேஞ்சர் டேஞ்சர். ஓகேவா? ஆ இருக்கியா சொப்பனா? ஒரு கட்டு தான் போட்டிருக்கீங்களா? சரியாயிரும், ஒரே கட்டில் சரியாயிரும் உனக்கு, நீ கவலைப்படாத. மாத்திரை சாப்பிடு, மாத்திரை சாப்பிட்லாம், சத்து மாத்திரை சாப்பிட்லாம். ஆனால் அதுக்கு கட்டு மட்டும் சொட வைத்தியசாலை, நொட வைத்தியசாலை. நான் என்ன மெசேஜ் உனக்கு டெலீட் பண்ணலையே? ஆமாம் ஆமாம் ஆமாம், பர்வீன்லாம் அமைதியாரு. சரிப்பா, அமைதியாக இருக்கேன், நான் போய் தூங்கவா? என்ன சாமி? நானும் சரி பர்வீனு கவலைப்படாத. என்னது ஆர்டி, என்னப்பா பேர் ஆர்டி தம்பி, நீங்கள் திருவண்ணாமலை தம்பி கவலைப்படாதீங்க, உங்களுக்கு சரியாயிரும். ஆ வந்துடுங்க. சொப்பனா அமைதியாரு. யார் அன்பு மெசேஜ் டெலிட் பண்ணது? அன்பு அமைதியாரு. சி ஓகே ஆயா, பாய் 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 பாய். ஆ சரி சாமி, all bye bye bye. Vitamin tablet tablet போடு. ஆமாம் சொப்பனா சொல்கிறத படிச்சுக்கப்பா, படிச்சுக்கோ. சொப்பனா MD good night. Vitamin tablet any blood English தெரிய மாட்டேங்குதே. சரிங்களா? வைட்டமின் டேப்லெட் கடையில் வாங்க, சாப்பிடு சொப்பனா, சரியா? அப்புறம் இது சாப்பிடு சொப்பனா, சுவரொட்டி சாப்பிடுவீங்களா? ஆட்டுக்கால், ஆட்டுக்கால் சத்தியமாக ஆட்டுக்கால் சாப்பிடுங்க, சுவரொட்டி சாப்பிடுங்க. சரியா சாமி? ம் லைவு ஆகா முடி. சரி சாமி, thank you, நன்றி, பாய். எல்லாரும் நாளைக்கு வாங்க.
முகமது முறைக்கிறாரு நண்பர்கள். கடவுளே, அல்லாவே, இயேசுவே, அன்பு நான் எந்த மெசேஜும் போட்டு டெலீட் பண்ணலாம். ஆமாம், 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 எல்லாமே கரெக்டாக இருக்கு. பாய். சந்தோஷமா தூங்குங்க. கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. மனிதரோட வாழ்க்கை ஒரு செகண்ட், ஒரு செகண்ட். இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை. எவ்வளவோ போராடிட்டோம். இன்னும் கொஞ்சம் காலம் போராட மாட்டோமா? கவலைப்படாதீங்க. எல்லாமே இருந்தும் எல்லாம் சந்தோஷமா இருக்கும். பாய். போடுங்க. MD சொப்பனா குட் நைட் சொன்னால் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் காது கேட்கல. ஆ, சொவரட்டியா? You mean well booster. ஆமாப்பா, செவரட்டி சாப்பிட்டா அவ்வளோ நல்லது, ரத்தம் ஊறும். அப்புறம் சாத்துக்குடி இருக்குல்ல, சாத்துக்குடி, சாத்துக்குடி. சாத்துக்குடி வாங்கி புழிஞ்சு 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 போட்டு குடிங்க. ரத்தம் ஊறும் சொப்பனா. ரத்தம் ஊற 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 உங்க கால் நல்லாயிரும். சரியா? ஒரு மூடை சாத்துக்குடி வாங்கி போடுங்க கோயம்பேடுல. ரெண்டா அறுத்து இந்த சூசு போட்டு புளியறீங்களே, புழிஞ்சு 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 சும்மா வடிகட்டி குடிங்க. ரத்தம் அப்படி ஊறும். சாத்துக்குடிக்கு எல்லாரும் குடிங்க. நான்லாம் அப்படிதான்ப்பா குடிப்பேன். சரி, கவலைப்படாதீங்கப்பா எல்லாரும். எனக்கே மனசு கவலை இருக்கு. சரிவா, பாய்.